சொல்லுங்க.
நிரஞ்சனா.
ஏன் இன்னைக்கு இவ்வளோ மேக்கப்ல பீச்சுக்கு வந்திருக்கீங்க?
Sunday special.
Sunday ஸ்பெஷல்னா மேக்கப் போட்டுப்பீங்களா?
ம் ம்.
ம் சரி, எதனா ரைம்ஸ் எதனா சொல்லுங்க.
பேசு. சொல்லு, ரைம்ஸ் பாடு.
ரைம்ஸ் சொல்லுங்க.
என்ன பாடுறது தெரியல.
உனக்கு தெரிஞ்சதை பாடு.
உங்களுக்கு தெரிஞ்ச ரைம்ஸ் எதனா பாடுங்க.
பாடு, எது வேணா பாடு.
எல்லாமே தெரியுமே, எது பாடுறது?
எல்லாமே தெரியுமா? அதுல இருந்து எதனா ஒன்று பாடுங்க.
ம். Johnny Johnny
பாடுமா.
பாடுங்க, அதே தான் பாடுங்க.
Johnny Johnny yes papa, eating sugar no papa, telling lies no papa.
சத்தமா பாடு. பாடு, யாரும் பார்க்க மாட்டாங்க, பாடு.
பாடுங்க. சரி, என்ன சினிமா சாங் பாடுங்க, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங்.
அப்புறம் அதெல்லாம் தெரியாது.
அதெல்லாம் தெரியாதா? சரி, பாய்.
பாய்.
அக்கா, உங்க பேர் சொல்லுங்க.
திவ்யா என் பேரு.
சரி, ஓகே. நம்ம ரொம்ப நாள் உயிரோட இருக்கணும்னா என்ன பண்ணணும்? என்ன பண்ணா நம்ம ரொம்ப நாள் உயிரோட இருக்கலாம்?
நல்லா ஹெல்த்தியா டயட்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தா ரொம்ப நாள் உயிரோட வாழலாம்.
அப்படியா?
ஆமா.
இல்லையே. நீங்க என்ன டயட் மெயின்டைன் பண்றீங்க?
நானு இப்போதைக்கு எதுவும் டயட்லாம் மெயின்டைன் பண்ணல. ஆனா இனிமே ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி சாப்பிட்டு ஃபைபர் கண்டென்ட்டா சாப்பிட்டு மெயின்டைன் பண்ணலாம்.
இதெல்லாம் சாப்பிட்டா எவ்வளவு நாள் வேணா உயிரோட இருக்கலாமா?
டாக்டரம்மா ரொம்ப பேசுறீங்க டாக்டரம்மா.
எதுவுமே சுகர், பிபி எதுவுமே இல்லை. நானே உயிரோட ரொம்ப நாள் உயிரோட இருக்கலாம்.
சாவாம இருந்தா தானே உயிரோட இருக்க முடியும். சரி, உங்களுக்கு தெரிஞ்ச சினிமா சாங் எதுனா பாடுங்க.
ஐயோ
உங்க டாக்டர்
ஐயோ, சாங்லாம் எனக்கு வராது.
உங்க டாக்டர் டாக்டர்.
உங்களுக்கு தெரிஞ்ச சாங் பாடுங்க.
ஐயோ.